இயக்கத்திற்காக, இயக்கத்தின் கொள்கைகளை பரப்புவதற்காக, ஒரு இயக்கத்தின் தலைமையை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து அந்த தலைமையின் மீதான நம்பகத்தன்மையை வலுப்படுத்துவதற்காக, இவர்தான் நமக்கான நம்பிக்கைக்கு உரியவர், இவரை நாம் ஏற்க வேண்டும் என்று அறிவார்ந்த ஆன்றோர்களின் சான்றோர்களின் ஆளுமையை பயன்படுத்தி அதை இயக்க ஆற்றலாக மாற்றியதில் தம்பி வன்னியரசுக்கு பெரும்பங்கு உண்டு. அதே போல தமிழ்மண் என்கிற இதழ் தாய்மண் என்றுதான் தொடங்கினோம். அதே பெயரில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கவிஞர் ஏற்கனவே பதிவு செய்து வைத்திருந்ததனால் நமக்கு அந்த பதிவு கிடைக்கவில்லை, தாய்மண் கிடைக்கவில்லை. அவரும் அதை தருவதற்கு ஒப்பவில்லை. பிறகுதான் நான் சொன்னேன், தமிழ்மண் என்று தேடு, அதை பதிவு செய்வோம் என்று கேட்டுக்கொண்டேன். அந்த அடிப்படையில் தான் தம்பி வன்னியரசு எடுத்துக்கொண்ட முயற்சியின் விளைவாகத்தான் தமிழ்மண் என்கிற இதழ் நமக்கு உருவானது. நான் சட்டமன்ற உறுப்பினராக அடியெடுத்து வைத்த போது இரண்டாயிரத்தி ஒன்றிலே நான் நான் சட்டமன்றத்திற்குள் அடியெடுத்து வைக்கும் படம்தான் முதல் இதழின் அட்டை படம். அப்போது இவ்வளவு பெரிய ஆளுமை உள்ள குழுமம் நம்மிடத்திலே கிடையாது. ஒரு கேமரா வாங்குவதற்கு கூட நமக்கு சக்தி கிடையாது. நமக்கு ஒரு நல்ல தட்டச்சர் கிடையாது. தன்னுடைய மனைவியையே தட்டச்சராக கொண்டு வந்து அலுவலகத்திலே அமர வைத்து தானும் தன் மனைவியுமாக, கணவனும் மனைவியுமாக பகல் இரவாய் பாடுபட்டு அந்த இயக்கத்தை, அந்த இதழ் இயக்கத்தை நிலைநாட்டிய பெருமை தம்பி வன்னியரசுக்கு உண்டு. கணவனும் மனைவியுமாக சேர்ந்து இரவு பகலாக உழைத்து தமிழ்மண் என்கிற இதழை நாடறிய செய்தது, நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்தது தம்பி வன்னியரசு. இவையெல்லாம் அனைத்தும் கலப்படம் இல்லாத, புனைவு இல்லாத, கற்பனை இல்லாத உண்மைகள், வரலாற்று உண்மைகள். தன்னுடைய மனைவியை அழைத்து வருவதற்கு முன்பு ஒரு நல்ல ஆற்றல் உள்ள, தமிழ் ஞானமுள்ள ஒரு தட்டச்சர் தம்பி நீல புகழேந்தி, அவரை கொண்டு வந்து அந்த அவையிலே அமர வைத்தது தம்பி வன்னியரசு. இன்றைக்கும் நம்மோடு இருக்கிற கவினி வன்னியரசு கண்டுபிடித்த ஒரு ஆளுமை, இன்றைக்கும் நம்மோடு அவர் இருக்கிறார். அதே போல குறும்படங்கள் இயக்கத்திற்கு, அதே போல ஈழத்தமிழர்களுடன் இருக்கிற தொடர்புகள், புலம்பெயர்ந்த நாடுகளில் உள்ள ஆளுமைகளுடன் இருக்கிற தொடர்புகள், இன்றைக்கும் நான் கூட சலித்து போய் நாம் இங்குள்ள வேலைகளை கவனிப்போம் என்று என் கவனத்தை திசை திருப்பும் போதெல்லாம், இல்லை இல்லை, நாம் அந்த களத்தில் எப்போதும் போல் வீரியத்தோடு இருக்க வேண்டும் என்று உணர்த்தக்கூடிய ஒரு தம்பியாக, அதை இழுத்து பிடிக்கிற ஒரு தம்பியாக புலம்பெயர்ந்த நாடுகளில் உள்ள தோழர்களோடு தொடர்ந்து நட்பு வைத்திருக்கிற, அந்த தொடர்பை தக்க வைத்துக் கொண்டிருக்கிற, தலைமையோடு அதை அவற்றை பிணைத்து வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு பொறுப்புள்ள தம்பிதான் வன்னியரசு. ராஜசேகர் சொன்னதைப் போல அவர் உணர்ச்சி வயப்பட்டு சில பதிவுகளை செய்வது உண்டு, மேடைகளில் பேசுவது உண்டு. தமிழ் மண்ணுக்கு தலைப்பிடுகிற போது கூட அவர் ராஜரிஷியில் பெற்ற பயிற்சியின் அடிப்படையில் சில நேரங்களில் தலைப்பு கரடுமுரடாக இருக்கும். நாம் ஒரு அரசியல் இயக்கம் நடத்துகிறோம், அப்படி தலைப்பு வைக்கக்கூடாது. வரிக்கு வரி நான் படித்து பார்ப்பேன், தலைப்புகளை மாற்றுவேன், வாக்கிய அமைப்புகளை மாற்றுவேன். நேரம் ஒதுக்க முடியாது, அதற்காக அவர் கிடையா கிடப்பார். என்னிடத்திலே கட்டுரைகளை வாங்குவதற்கு அவர் இல்லாமற் போனால் அதனால் அமைப்பாய் திரள்வோம் மறுபடியும் வரவில்லை. அதுதான் உண்மை. ஐம்பத்தி எட்டு கட்டுரைகளையும் அவர் என்னிடம் போராடி போராடி வாங்கித்தான் பதிப்பித்தார். இடையிலே அவருக்கு வருத்தம் ஏற்பட்டு தமிழ்மண் பணிகளை அப்படியே போட்டுவிட்டு போய்விட்டார். மனைவியையும் கூட அழைத்துக் கொண்டு போய்விட்டார். ஆனால் கட்சியை விட்டு போகவில்லை, அந்த பணிகளை அப்படியே விட்டுவிட்டார். வருத்தம் அரசியலில் இருக்கத்தான் செய்யும். எல்லோரையும் என்னால் திருப்திப்படுத்த முடியாது. சொன்னால் கேட்டுக்கொள்வார் திரு வன்னியரசு என்ற நம்பிக்கையிலே நான் சில முடிவுகளை எடுத்தேன். தென் மாவட்டங்களை சார்ந்தவர்களுக்கே வட மாவட்டங்களில் சீட்டு கொடுக்க முடியாது. ஒன்று இரண்டு பேர் என்ற கணக்கிலே நான் இரண்டாயிரத்தி பதினொன்றிலே அவருக்கு போட்டியிடுகிற வாய்ப்பை என்னால் தர இயலவில்லை. ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலிலும் தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்கிற எதிர்பார்ப்பு அவருக்கு இருந்தது. ஏன் ஈழத்தில் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற போதே அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன் அவர்களின் இடத்திலே தொடர்பு கொண்டு பேசிய போது சத்தியமூர்த்தி என்கிற சேரலாதன் முதலிலே பேசிவிட்டு அவரிடத்திலே கொடுத்தார். இதுவெல்லாம் நடந்த உண்மை, நாங்கள் இட்டுக்கட்டி பேச தெரியாது. புலிகளோடு எங்களுக்கு இருந்த தொடர்பு வேறு எவருக்கும் இருந்திருக்க முடியாது. அது அண்ணன் பிரபாகரன் அவர்களுக்கும் திருமாவளவனுக்கும் தெரியும், அடுத்து வன்னியரசுக்கு தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. நாங்கள் என்ன செய்தோம் என்பது இன்றைக்கு புலம்பெயர்ந்த நாடுகளில் கூச்சல் போட்டுக் கொண்டிருக்கிற குஞ்சு குலவான்களுக்கு தெரியாது. அவர்களெல்லாம் இப்போது பிறந்தவர்கள், வரலாறு தெரியாது. விடுதலை புலிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் இடையிலான உறவு வன்னியரசு எந்த அளவுக்கு அதிலே ஈடுபாடு கொண்டிருந்தார் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். தோழர்களே, அப்போது நடேசன் தொலைபேசியில் இருந்தார். அப்போதெல்லாம் அவர்கள் கையில் வைத்திருந்த தொலைபேசி சாதாரண தொலைபேசி அல்ல, சேட்டலைட் தொலை தொலைபேசி என்று சொல்வார்கள். தம்பி வன்னியரசு தான் கொண்டு வந்து கொடுத்தார். அந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது, எந்த நேரத்திலும் நாங்கள் சாம்பலாகி விடுவோம் என்றுதான் பேச்சை தொடங்கினார் சேரலாதன். இங்கிருக்கிற இயக்கங்களை எல்லாம் கடுமையாக திட்டி பேசினார். தலைவர்களின் பெயர்களை சொல்லி ஒருமையில் பேசினார். நாங்கள் சொன்னோமா அங்கே இந்திய அரசுக்கு எதிராக போராட சொல்லி, காங்கிரசுக்கு எதிராக போராட சொல்லி, ஏன் இப்படி இவர்களெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்று ஒரு ஐந்தாறு தலைவர்களின் பெயரை சொல்லி கடுமையாக வசை சொற்களால் பேசினார். பேசிவிட்டு அண்ணன் பேச விரும்புகிறார், பிடியுங்கள் என்று நடேசனிடத்திலே கொடுத்தார். நடேசன் என்னிடத்திலே பேசிக் கொண்டிருந்தவர், நான் தலைவரின் அனுமதியோடு உங்களிடத்தில் பேசுகிறேன், நாங்கள் எந்த நேரத்திலும் இல்லாமல் போகலாம், உங்களுக்கு சத்தம் கேட்கிறது கேட்பது கேட்கும் என்று நான் நம்புகிறேன். அதாவது யுத்தத்தில் அங்கு வெடிகுண்டு குண்டு வீசுறாங்க, அந்த குண்டு வீச்சு, அந்த யுத்தத்தில் எழுகிற இரைச்சல், இந்த சத்தம் உங்களுக்கு கேட்கும் என்று கருதுகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் சொன்னார், நீங்கள் எடுத்திருக்கிற முடிவு சரி, நீங்கள் திமுக அணியிலேயே நீடிக்க வேண்டும், இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும், அந்த இரண்டு பேரும் ஈழ உணர்வுள்ள வேட்பாளர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஒரு தொகுதியில் நீங்கள் போட்டியிட்டால் இன்னொரு தொகுதியில் வன்னியரசை நிப்பாட்டுங்கள் என்று சொன்னார். இது உண்மை. அது அவருக்கு தெரியாது, எனக்கு தெரியும், என்னிடத்தில் தான் பேசினார்கள். ஆனால் நான் கட்சி கட்சியில் சில புரோட்டோகால், எவ்வளவு நம்பிக்கையோடு தம்பி வன்னியரசு இருந்தாலும் கூட பைபாஸ் பண்ணி கட்சியிலே இருக்கிற மூத்த பொறுப்பாளர்களை தாண்டி வன்னியரசை விடவும் இன்னும் வலுவாக அந்த களத்திலே பணியாற்றக்கூடிய தகுதியுள்ளவர்கள் தேவை என்ற நிலையில் நான் அன்றைக்கு சில முடிவுகளை எடுக்க முயற்சித்தேன். ஆனால் அன்றைய நிலையிலே பொருளாதார நெருக்கடியால் வன்னியரசின் துணையோடு நான் ஒரு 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 அவருடைய கருத்தையும் கேட்டு ஒரு வேட்பாளரை தேர்வு செய்தேன். அப்போதெல்லாம் அவர் வருத்தப்படவில்லை. ஆனால் சட்டமன்ற தேர்தலிலே அவருக்கு வருத்தம் நேர்ந்தது. அப்போதும் எனக்கு நம்பிக்கை, அவர் கோபித்துக் கொள்ள மாட்டார் என்கிற ஒரு நம்பிக்கை தான். ஏனென்றால் கிடைப்பது எட்டு, ஆனால் எண்ணூறு பேருக்கு மேலானவர்கள் கட்சியிலே தகுதி படைத்தவர்கள் இருக்கிறார்கள். நமக்கெல்லாம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி போதாது.
நம்முடைய கட்சியிலே எம்பி வேட்பாளர்கள் நாற்பது தொகுதிகள் போதாது, கிடைப்பது ரெண்டு. அந்த இரண்டில் நான் யாரையாவது தேர்வு செய்ய வேண்டும் என்றால் ஒருவரையோ அல்லது இருவரையோ தான் தேர்வு செய்ய, நான் கூட விட்டு கொடுத்து வந்துடும். அப்படிதான் ரெண்டாயிரத்தி ஆறுல நானே போட்டியிடாமல் தோழர்கள், நம் கட்சி தோழர்கள் விரும்புகிறவர்கள் நிற்கட்டும் என்று வெளியே வந்தேன். நான் ரெண்டாயிரத்தி ஆறுல நான் எடுத்துக்கிட்டு தானே மற்றவங்களுக்கு கொடுத்துருக்கணும். தேர்தல் அப்படித்தானே எனக்கு எல்லாரும் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஆறுல பத்து தொகுதி நமக்கு கிடைச்சது. ஒன்பது தொகுதி தமிழ்நாட்டில், ஒரு தொகுதி பாண்டிச்சேரியில, பத்து தொகுதி கிடைத்தது. தமிழ்நாட்டில் கிடைத்த ஒன்பது தொகுதிகளில் ஒரு தொகுதியில் நான் என்னை முடிவு செய்து கொண்டு மிச்சம் எட்டு தொகுதிகளில் ஆட்களை நான் தேர்வு செய்யலாம். ஆனால் உடன் இருப்பவர்கள் விரும்புகிறார்கள் என்று தெரிந்ததும் நான் பின்வாங்கிக் கொண்டேன். வேண்டாம், நான் நிற்கல, நீங்க நில்லுங்க. ஆனால் எம்பி தேர்தலில் அப்படி நான் முடிவு செய்ய முடியாது. ரெண்டாயிரத்தி பதினொன்னிலும் நமக்கு மிக குறைவான இடங்கள் தான் கிடைத்தன திமுக கூட்டணியிலே. எல்லாம் வட மாவட்டங்களிலேயே கிடைத்தன. தொடக்க காலத்தில் மூத்த உறுப்பினர்களாக இருப்பவர்கள், தியாகம் செய்தவர்கள், என்னோடு தொடர்ந்து பயணிப்பவர்கள், நம்பிக்கைக்குரியவர்கள், விழுப்புண்களை பெற்றவர்கள், இன்றைக்கும் வழக்குகளுக்காக நெடிய படிக்கட்டுகளில் ஏறி இறங்கிக் கொண்டிருப்பவர்கள் என்று பார்த்தால் நான் வட மாவட்டங்களில் யாருக்குமே தொகுதி கொடுக்க கூடாது, மதுரையை சார்ந்த தோழர்களுக்கு மட்டும்தான் நான் தர முடியும். நான் அப்படி அப்படி ஒரு புரோட்டோகால் போட்டேன்னு சொன்னா, அப்படி ஒரு வரிசைப்படுத்த நினைச்சேன்னா, நான் வட மாவட்டங்களை சார்ந்த யாருக்கும் தர முடியாது. நான் பிரையாரிட்டி கொடுக்கணும்னா மதுரையை சார்ந்த தம்பிகளுக்கு தான் நான் பிரையாரிட்டி கொடுக்க முடியும். இன்றைக்கும் கூட ஒன்று ரெண்டு பேர் வெளியே போய் அவதூறு பரப்பினார்கள். அவர்கள் யாரும் மதுரையை சார்ந்தவர்கள் அல்ல, தென் மாவட்டங்களை சார்ந்தவர்கள் அல்ல. என்ன தொடக்க காலத்தில் இவன் தான் நம் தலைவன் என்று ஏற்றுக்கொண்ட தம்பிகள் ஒருவர் கூட இந்த இயக்கத்திற்கு எதிராக இதுவரையில் சிந்திக்கவில்லை, தலைமைக்கு எதிராக பேசவில்லை. இடையிலே வந்தவர்கள் வெளியே போனார்கள், அவதூறு பரப்பினார்கள். மதுரையை சார்ந்த தோழர்கள் அந்த அளவுக்கு ஆதி காலத்திலிருந்து, இந்த இயக்கம் தொடங்கிய காலத்திலிருந்து நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கிறார்கள். அதிலே ஒரு முன்னணி தளபதியாக தம்பி வன்னியரசு இருக்கிறார் என்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன். இப்படி காலங்கள் உருண்டோடிய நிலையிலும் கூட அவருக்கு சில வருத்தங்கள் ஏற்பட்டாலும் கூட என்றைக்கும் சிறுத்தைகள் இயக்கம்தான் நம்முடைய இயக்கம், என்றைக்கும் திருமாவளவன் தலைமைதான் நம்முடைய தலைமை என்கிற அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை கொண்ட ஒரு இளைஞர் தான் தம்பி வன்னியரசு என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்வது என்னுடைய கடமை. அதன் பிறகு அவர் படிகளை நிறுத்திவிடவில்லை.
தொடர்ந்து அந்த பணிகளை மேற்கொண்டார். அண்மையில் கூட பிறந்த நாள் விழா, மணி விழா கொண்டாட வேண்டும், அதை எப்படி கொண்டாட வேண்டும், அதற்கு என்ன கமிட்டியை அமைக்க வேண்டும், யாரை அமைக்க வேண்டும், இதை தொடங்கி வைத்தவர், அதற்கான உந்துதலை தந்தவர் வன்னியரசு. மணிவிழா தொடக்கத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கும் மணிவிழா நிறைவை நடத்துவதற்கும் கூட, மணிவிழா நிறைவை நடத்துவதற்கு இயலாமற் போனது, காலம் தள்ளி போய்விட்டது, நடத்தியே தீர வேண்டும். நான் அறிஞர் பெருமக்களிடமும் உங்களை பற்றிய கட்டுரைகளை எல்லாம் தொகுக்கப் போகிறேன் என்று என்னிடத்திலே ஒப்புதல் பெற்று மிகப்பெரிய பணி அது, மிகப்பெரிய பணி. இன்றைக்கு இருக்கிற கட்சியினுடைய வெள்ளி விழா மலராக இருந்தாலும், பொன் விழா மலராக இருந்தாலும், இன்றைக்கு மணி விழா மலராக இருந்தாலும் இதற்கு நூறு விழுக்காடு தம்பி வன்னியரசு தான் முழு பொறுப்பெடுத்துக் கொண்டு செய்தார். திருமாமணி என்கிற பெயரில் மணிவிழா மலரை இன்றைக்கு நாம் கொண்டு கொணர்ந்திருக்கிறோமே, அந்த மணிவிழா மலரில் அறுபதுக்கும் மேற்பட்ட அறிஞர் பெருமக்கள் கட்டுரைகள் எழுதியிருக்கிறார்கள். அது வெறும் திருமாவளவன் துதி அல்ல, விடுதலை சிறுத்தைகளின் அரசியல் கோட்பாடு குறித்த கட்டுரைகள், நாம் எந்த களத்தில் நிற்கிறோம் என்பது குறித்த கருத்துக்கள். நான் தேடி போய் அண்ணா அறிவுமதி அவர்கிட்ட பேசுறதுக்கு நேரம் கிடையாது. எனக்கு பழனி பாரதி அறிமுகமே கிடையாது. இன்னைக்கு அவரை வைத்து மணிவிழாவுக்காக இந்த சனாதன எதிர்ப்பு வெல்லும் ஜனநாயக மாநாட்டுக்கு ஒரு பாடலை எழுதி அந்த பாடலை தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என்று ஐந்து மொழிகளில் பாடகர்களை வைத்து பாட வைத்து அதையும் அவர் வெளியிடுவதற்கு தயாராகிவிட்டார். அன்றைக்கு மேடையிலே வெளியிட முடியவில்லை. ஒரு குறும்படம் தயாரித்தார், வெளியிட முடியவில்லை. இவற்றையெல்லாம் இந்த நேரத்தில் நான் சொல்லுவதற்கு அவர் நினைக்கலாம், அண்ணன் நம்மை வெளிப்படையாக ஒரு நாளும் பாராட்டியதில்லை, இவ்வளவு செய்கிறோம் நம்மை தட்டி கொடுத்ததில்லை, இவ்வளவு நாம் உடன் இருக்கிறோம் நமக்கு ஒரு வாய்ப்பு தரவில்லை, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினராக போகிற வாய்ப்பு அமையவில்லை என்கிற ஏக்கம் இருக்கலாம். ஆனாலும் கூட அதையெல்லாம் கடந்து கட்சி பணி ஆற்றுவதில், தலைமைக்கு நம்பிக்கையோடு இருப்பதில், தலைமையை மேலும் வலுப்படுத்துவதற்கு உற்றார் யார் யாரோ, தமிழ் தேசிய உற்றார், சாதி ஒழிப்பு உற்றார், பெரியாரிய கருத்தாளர்களாக இருக்கிற உற்றார் என்று அந்த உற்றாரெல்லாம் ஒருங்கிணைத்து எல்லா தளங்களிலும் இன்றைக்கு கட்சிக்கு ஒரு பெரிய இணைப்பு பாலமாக தம்பி வன்னியரசு இருக்கிறார் என்பதை நான் பெருமகிழ்வோடு இந்த நிகழ்விலே பதிவு செய்து அவரை பாராட்டி, அவர் ஊடகங்களில் சில நேரங்களில் தவறாக பேசினாலும் சரி, சமூக ஊடகங்களில் தவறாக பதிவு செய்தாலும் சரி, மிக கடுமையாக நான் பேசுவேன்.
மதுரை தம்பி எல்லாரையும் நான் வந்து யாரையும் உரிமையில பேச மாட்டேன், அவங்கள மட்டும் உரிமையில பேசுவேன். அவன் இவன் தம்பின்னு வேற யாரையும் நான் உரிமையில பேச மாட்டேன், வாங்க போங்கன்னு தான் பேசுவேன். அவங்களோட அப்படி நான் பழகிட்டேன். ரொம்ப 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 தொடக்க காலத்தில் அந்த மாதிரி பழகிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது, ஆனால் என்னை நம்பி வந்தார்கள், என் தலைமையை ஏற்றுக்கொண்டார்கள். நான் அறிவித்த அத்தனை போராட்டங்களிலும் பங்கேற்றார்கள், காயம்பட்டார்கள், ரத்தம் சிந்தினார்கள். அந்த அளவுக்கு இன்றைக்கும் அந்த நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். அருமை தோழர்களே, தம்பி வன்னியரசு அவர்கள் சிவராஜசேகர் சொன்னதைப் போல ஒரு கருத்தை அண்மையிலே பதிவு செய்தார் காங்கிரஸை பற்றி. அது ராஜசேகருக்கு தெரியாது, வேறு யாருக்கும் தெரியாது. நான் வன்னியரசு வர சொல்லி அறையிலே உட்கார்ந்து கண்டித்தேன். உன்ற நாளுக்கு நாள் மெச்சூரிட்டி வரணும், நீ வந்து முதிர்ச்சி அடைந்த தலைமையாக தலைவராக உன்னை ஆளாக்கி கொள்ள வேண்டும். அரசியலில் பொது வாழ்வில் உணர்ச்சி வயப்படுவதற்கு இடம் கொடுக்கவே கூடாது. நாம் எல்லாவற்றையும் கடந்துதான் வந்திருக்கிறோம். நம்மை வீழ்த்துவதற்கு எவ்வளவோ சதிகள் நடந்தன. இன்றைக்கும் அவதூறு பரப்புகிறார்கள். தமிழ்நாட்டில் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், பாண்டிச்சேரி உட்பட. ஆனால் விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலும் போய் காணவில்லை, கண்டா வர சொல்லுங்கள் என்று சுவரொட்டி ஒட்டுகிறார்கள். ரவிக்குமார் இருபத்தி நாலு மணி நேரம் தொகுதியிலேயே கிடக்கிறார். ரவிக்குமாரை காணவில்லை என்று போஸ்டர் ஒட்டுகிறார்கள். இன்றைக்கு நான் அரியலூர் போகிறேன், திருமாவளவனை காணவில்லை என்று போஸ்டர் ஒட்டுகிறார்கள். இருபத்தி நாலு மணி நேரமும் திருமாவளவன் எங்கே இருக்கிறார் என்று உலகத்துக்கே தெரியும். காணவில்லை என்று எப்படி சொல்ல முடியும்? பெண்டாட்டி பிள்ளைகளோடு நான் ஊர் சுற்றவில்லை. பொழுதுபோக்குற பொழுதுபோக்குவதற்கு நேரமில்லை என்று அரசியலுக்கு வரவில்லை. போனா போது ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் அரசியல் பண்ணுவோம்னு அரசியலுக்கு வரல. இருபத்தி நாலு மணி நேரமும் மக்களோடு கிடக்கிறேன். அரசியலுக்காக என்னை ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கென்று நான் செய்கிற வேலை குளிப்பதும் உண்பதும் மூன்று மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் படுப்பதும் தான். நேற்று ரெண்டு மணி நேரம் தான் தூங்கினேன். மூணு மணிக்கு படுக்க போகும்போது சொல்லிட்டு படுத்தேன், நாலரைக்கு எழுப்பு, ரெண்டு ரெண்டரை மணிக்கு படுக்கும்போது சொல்லிட்டு படுத்தேன், நாலரைக்கு எழுப்புங்கன்னு. கரெக்டாக நாலு இருபதுக்கு தட்டி என்னை எழுப்புனாங்க. அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு போய் இது வரலும் கண்ணை கூட மூடலை. இப்போ மணி பதினொன்று மேலாயிடுச்சு. எவ்வளோ பேர் அங்கே காத்துட்டு இருக்காங்கன்னு தெரியாது. இங்கே வந்தவங்க பூரா பின்னாடி வருவாங்க சேஸ் பண்ணிட்டு. ஒரு மணி ஆனாலும் ரெண்டு மணி ஆனாலும் பார்த்துட்டு தான் போவாங்க. இப்படித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் நம்முடைய வளர்ச்சியை விரும்பாத அற்பர்கள் நம்மை இன்றைக்கு குறிவைத்து நமக்கு எதிரான அவதூறுகளை பரப்புவதில் கவனம் செலுத்துகிறார்கள். நாம் உணர்ச்சி வயப்படக்கூடாது. நாம் உணர்ச்சி வயப்படக்கூடாது. அதெல்லாம் நம்ம ரியாக்ஷனரியா இருக்கக்கூடாது. ஒருத்தர் சொன்னா உடனே நாம வந்து அதே வார்த்தையால திட்டணும் அப்படிங்கிறது ரொம்ப அண்டர் லெவல்.
அவன் என்ன வாடான்னு சொன்னா நான் அவனையும் போடான்னு சொல்லுவேன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முதிர்ச்சியின் தொடக்க, முதிர்ச்சியே இல்லாத நிலை அது. அரசியலில், பொது வாழ்வில் இன்னும் இன்னும் எவ்வளவோ சதிகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும், எவ்வளவோ சூழ்ச்சிகளை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும், எவ்வளவோ அவதூறுகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும், மிக கடுமையான சவால்களை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஒவ்வொரு முறையும் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை பற்றி ஏதாவது எழுதுவார், கூப்பிட்டு சத்தம் போடுவேன். கருத்தியலா விமர்சனம் என்ன, தனிநபராக அவருக்கு எந்த பட்ட பேரும் கொடுக்காது. எதுக்கு அப்படின்னு கொடுக்குற? சாதாரண மக்கள் பேசுறாங்க, நாம பேசக்கூடாது. நீ ஒரு கட்சியில் முக்கியமான பொறுப்பாளர், உன்னுடைய எழுத்துல அது வரக்கூடாது. கண்டிச்சிருக்கிற. இப்ப அது மாதிரி அவர் எழுதுறது இல்லை. எந்த தனிநபரையும் வந்து எந்த காரணத்தை முன்னிட்டும் எவனாவது பேசின அப்புறம் அவன் அவன் லெவல் அவ்வளவுதான், அது அவனே வந்து தன்னை அடையாளப்படுத்திக்கிறான். என்னை பத்தி ஒருத்தன் தர குறைவா பேசுறான்னா அது என்ன அவன் தரக்குறைவா குறை குறை குறைத்து மதிப்பிடுவதில்லை, அவன் எந்த லெவல்ல இருக்கிறாங்கிறத அவன் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறான், அம்பலப்படுத்திக்கிறான். அவன்கிட்ட இருக்கிற சரக்கு அவ்வளவுதான், அவனுடைய தரம் அவ்வளவுதான், அவனுடைய தகுதி அவ்வளவுதாங்கிறத அவனே வந்து வெளிச்சம் போட்டு காட்டிக் கொள்கிறான், அவ்வளவுதான். இதை நாம் கடந்து போக வேண்டும். நமக்கு மிகப்பெரிய லட்சியம் இருக்கிறது, நாம் சந்திக்க வேண்டிய சவால்கள் ஏராளம், நாம் தொட வேண்டிய இலக்கு வெகு தூரம். இந்த இருபத்தைந்து முப்பத்தைந்து ஆண்டுகளாக இந்த களத்திலே நாம் இருக்கிறோம். இருபத்தைந்து ஆண்டுகளாக தேர்தல் அரசியலில் இருக்கிறோம். இந்த தேர்தல் அரசியலில் எவ்வளவு ஹியூமிலியேஷன்ஸ், அவமானங்கள், மன உளைச்சல்கள், அதெல்லாம் வெளியில சொல்ல அதான் எழுதுனா வால்யூம் வால்யூமா எழுத முடியும். ரொம்ப போற போக்கில் சொல்லிட்டு போறான், நீ ஏன் தனியா நிக்கல, நீ ஏன் அந்த கூட்டணியில் இருக்கிற, நீ ஏன் இந்த கூட்டணியில் இருக்கிற அப்படின்னு பிராக்டிக்கல் நாலேஜே இல்லாமல், ஒரு சாத்தியக்கூறு பற்றிய எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒரு காழ்ப்புணர்ச்சி அடிப்படையில் நம்முடைய மேல விமர்சனங்களை வைத்து விட்டு போவார்கள். அதெல்லாம் நாம் பொருட்படுத்தவே கூடாது, பொருட்படுத்தவே கூடாது. நாம் எல்லோரோடும் இணக்கமாக இருக்க வேண்டும். காங்கிரஸோடு நமக்கு கடுமையான முரண் உண்டு. நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் அமர்ந்த போது ஈழத்திற்காக உயிரை கொடுத்து போராடுவதற்கும் தயார் என்று உறுதி எடுத்துக் கொண்டு போய் நான் அமர்ந்தேன். யார்கிட்டையும் சஜஷன் கேட்கல, கேட்டா வேணாம்னு சொல்லிடுவாங்கன்னு ஆலோசனை கேட்கல. கட்சியில முன்னணி பொறுப்பாளர்கள் யாரோடும் நான் கலந்து பேசல. வன்னியரசுக்கு மட்டும்தான் அது தெரியும். ஏன்னா அவன் எப்போதுமே என்னை வந்து டச் பண்ணிட்டே இருப்பான். இந்த கட்சியில எப்போதும் என்னை தொடர்பு கொண்டுகிட்டே இருக்கிற ஒரு பொறுப்பாளர், எந்த நேரமும் வந்து நடப்பை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிற ஒரு முனைப்பு அவரிடத்துல உண்டு. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, எங்க இருக்கிறீங்க, இதை பற்றி என்ன கருத்து, அவங்க வருத்த மனசுக்குள்ள ஆயிரம் இருக்கும். ஆனா நம்ம என்ன செய்யலாம், ஏன் இப்படி இங்க அமைதியா இருக்கீங்க, இதை ஏதாவது பண்ணணும், இதை ஏதாவது தள்ளணும், இதுக்கு ஏதாவது நம்ம வந்து ரியாக்ட் பண்ணணும், இதுக்கு எதுக்காக நம்ம வந்து ஒரு கருத்து சொல்லணும், ஸ்டேட்மெண்ட் சொல்லணும். அப்ப நான் வந்து ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனை ரொம்ப முத்தி போய் ஜனவரி மாசம் நாலாம் தேதி வன்னியை சூழ்ந்து விட்டார்கள் என்று மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சி தலைவர் ஆனைமுத்து அவர்கள் நடத்திய திருச்சி மாநாட்டிலே பங்கேற்கிற போது நான் உரத்து பேசிவிட்டு வந்து பொங்கு தமிழ் அலுவலகத்துக்கு போய் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை பார்த்து பேசினேன், நாம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு.
அப்ப அவர் சொன்ன ஆலோசனை அடிப்படையில் பெரியார் திடலுக்கு போனோம். ஆசிரியர் வீரமணி அவர்களோடு சேர்ந்து பேசணும். அது ஒரு நீண்ட நெடிய வரலாறு, நான் மீண்டும் அதை பேச விரும்பவில்லை. ஆனால் கடைசியாக யாரும் ஒத்து வரவில்லை. ஈழம் தொடர்பாக எல்லோரும் இப்படி மந்தமாக இருக்கிறார்களே என்ற வலியோடு நான் மட்டும் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க போகிறேன். யாரும் வர வேண்டாம், உனக்கெல்லாம் குடும்பம் இருக்கு, பொண்டாட்டி பிள்ளை இருக்கு. மனப்பூர்வமா ஜென்யூனா உண்மையா நேர்மையான உள்ளத்தோட சாவோங்கிற ஒரு அந்த தைரியத்தோட தான் போனேன். அப்ப வன்னியரசு நானும் வந்து உட்கார்றேன், எல்லாம் ஆவோன்னு வேண்டாம், யாரும் உட்காராதீங்க, நான் மட்டும் உட்கார்றேன் அப்படின்னு இடம் பிடிச்சு மறைமலை நகரில் போய் உட்கார்ந்த நாலு நாள் அன்னைக்கு அவருக்கு தெரியும். தோழர்களே, அந்த உண்ணாவிரதத்தின் போது ஈழத்துக்கு ஆதரவாக போராடக்கூடிய சக்திகள் ஓடி வந்து என் பக்கத்திலே அவர்களும் சேர்ந்து அமர்